இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சிறப்பான சிந்தனை கருப்பொருளோடு நாங்கள் உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். அநேகர் இது ஒரு பாடமாக இருக்கிறதுனால இதை அநேகர் பார்ப்பதில்லை என்று நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா எங்களுடைய வியூவர்ஸ் வந்து இதில் கம்மியாக இருக்கிறாங்க. பிரசங்கம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து உணர்வுபூர்வமாக நம்ம பேசுவோம், கடவுள் நம்மளோட ஏதோ பேசுகிறாரு அப்படின்னு கேட்போம். இது வந்து அதிகமாக ஒரு ஏதோ இதெல்லாம் பார்த்தது தானே, இதெல்லாம் நமக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லி நிறைய நேரம் நம்ம விட்டுடுறோம். ஆனால் இது ஒரு பாடம். நம்மளுடைய வழிபாடு என்பது அது ஒரு பாடமாக நமக்கு இருக்கிறது. அதனால தான் எல்லாமே வந்து குருவானவர் வந்து அதனுடைய கட்டமைப்புக்குள்ளே அதனுடைய வழிபாடுகளை அமைத்து செயல்படுத்துகிறார்கள். இதில் தான் நீங்கள் ஒரு சில நேரம் ஏதாவது த ஒரு மாற்று அடையாளமாக ஏதாவது செயல்பட்டுட்டாங்கன்னா உடனே அதை பெருசாக பேசுகிறீங்க. இங்கே குருவானவர் அதை செய்யும் போது மட்டும் அதை பெருசாக பேசுகிறோம். குருவானவர் செய்யக்கூடிய காரியத்தில் நீங்கள் எப்படி பங்கெடுக்க வேண்டும், முதல்ல அதை புரிந்திருக்க வேண்டும். அது எப்படி இப்போ நாம் உங்கள்கிட்ட வந்து பீடத்தை வந்து நீங்கள் போய் ரெடி பண்ணுங்க, ஃபாதர் பூச வைக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், பீடத்தை சரி சரி சரியாக அமைத்து கொடுப்பதற்கு உங்களுக்கு தெரிந்திருக்கணும். அந்த ரசக்கிண்ணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துகில் வைப்பாங்க, அதுக்கு மேலே ஒரு தட்டு வைப்பாங்க, இதெல்லாம் இருக்கிறது. சரி, நிறைய பேருக்கு இது எங்கே வைக்கணும்னே தெரியாது. எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக பக்கத்தில் எடுத்து வச்சிருவாங்க. இந்த கிராமங்களுக்கு நாங்கள் கிளை பங்குகளுக்கெல்லாம் போகிற போது ஒரு அதாவது ஒரு சுத்தமாக இல்லாத ஒரு துணியை தூக்கி அந்த இடத்துல அந்த ஆண்டவருடைய பாத்திரங்களை அந்த ரசத்தை எல்லாம் துடைப்பதற்கு அங்கே வச்சுருப்பாங்க. அதை பார்த்தாக்க அது அப்படியே ரொம்ப க நம்முடைய கைக்குட்டையை விட அது மோசமாக இருக்கும். இப்படி பல்வேறு சூழல்களில் இந்த திருப்பலியானது அவசங்கை செய்யப்படுகிறது. அதனால தான் திருச்சபை பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு பாடத்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது. அதுக்கு தான் நாங்களும் இதை வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால இதை நீங்கள் கொஞ்சம் சிரமம் எடுத்து இதை பார்க்கணும், இதை கேட்கணும், மற்றவங்களுக்கு இதை புரிய வைக்கணும். உங்களுடைய வீட்டில் இருக்கிற சிறு குழந்தைகளுக்கு இதை நீங்கள் புரிய வைக்கணும். அப்பதான் அவங்களுக்கு தெரியும், ஓ இதில் இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கிறது, இதனுடைய வழிமுறைகள் என்பது ரொம்ப அழுத்தமானது, இதை அவர்களும் புரிந்து கொள்வார்கள். அது ஒவ்வொரு போன தடவை நான் வந்து இந்த தூபத்தை பற்றி நாங்கள் பேசினோம். தூபம் போடுறதெல்லாம் ஏதோ விளையாட்டுத்தனமான ஒரு காரியம் அல்ல. ஏதோ வேலை இல்லாமல் இருக்கிற சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஃபாதர் ஏதோ விளையாடுறாரா தூபம் போட்டு, இல்லை, அது ஒரு வழிபாட்டு முறைமையில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அடையாளம். அதே போல இந்த தூய்மைப்படுத்துதல் என்பதை பற்றி நம்ம இப்போ பேச போகிறோம். தூய்மைப்படுத்துதல் நீங்கள் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, அந்த பாத்திரங்களை எல்லாம் ஃபாதர்ஸ் வந்து துடைக்கிறது. அந்த இடத்துல ஒரு சிறு துகள்கள் கூட இல்லாதபடி அதை வந்து நம்ம வந்து சுத்தம் செய்வது. இன்னைக்கு நற்கருணை வாங்குற முறையே அநேகருக்கு குழப்பமாக இருக்கிறது. நற்கருணை எப்படி வாங்கலாம்? முன்னாடி வாயில நம்ம நாக்கில் கொடுத்துட்டு இருந்தோம், அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஆமேன்னுவீங்க, நாங்கள் உங்கள் நாக்கில் வைப்போம், அதோட முடிஞ்சது. இப்போ இந்த கொரோனா காலத்தில் தான் இந்த நாவில் கொடுக்குற பழக்கமானது சற்று மாற்றப்பட்டது. கரங்களில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ இந்த கரத்தில் வந்து எப்படி வாங்குறது? இன்னைக்கு நிறைய பேர் வேடிக்கையாக இருக்கும், அது அந்த நேரம் நாங்கள் சொல்ல முடியறதில்ல, சொன்னாலும் அவங்களுக்கு அது புரியாது. அதனால தான் இந்த படிப்பினையை ஒரு பொதுவாக நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். ஆனாலும் கூட நான் என்னுடைய சர்ச்சில் இப்படி தான் நீங்கள் வரணும், இப்படி தான் வாங்கணும் என்று சொல்லி நாங்கள் நற்கருணை கொடுக்க ஆரம்பிப்போம். அப்படியும் வந்து அவங்க தவறாக தான் வாங்குவாங்க. அது வந்து பழக்கத்தில் வராததுனால ஏற்படக்கூடிய சில சங்கடங்களாக நாங்கள் அதை பார்க்கிறோம். நற்கருணையை எப்படி வாங்குறது? ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி கேட்பாங்க, ஒரு சில பேர் இப்படி கேட்பாங்க. நம்ம நற்கருணை எடுத்து நீட்டினோடனே அவங்க இப்படி வாங்குவாங்க. இப்படி பல்வேறு விதமான முறைகேடுகள் அந்த நற்கருணையை பெறுவதில் இருக்கிற நம்முடைய திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வழிமுறை, இந்த இடது கரத்தை மேலே வைத்து வலது கரத்தில் நம்ம என்ன அடியில் வைக்கணும். அது ஒரு மரியாதை. இப்படி நீட்டினா நல்லா இருக்காது லெஃப்ட் ஹேண்டை. அதனால இடது கரத்தை மேலே வைத்து வலது கரத்தை கீழே வைத்து கொள்ளணும். இடது கரத்தில் தான் குருவானவர் நற்கருணையை வைப்பார். கிறிஸ்துவின் திருவுடல் என்றுவார். நீங்கள் உடனே ஆமேன் என்று சொல்லி இந்த கரங்களை உயர்த்தி நீட்டணும். அப்போ அதில் போய் வச்சிருவாங்க. அதில் வைத்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த நற்கருணையை எடுத்து வாயில வச்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கரத்தை உற்று பார்க்கணும். அதில் துகள்கள் ஏதாவது நற்கருணையினுடைய அந்த துகள்கள் இருந்ததுன்னா அதை நீங்கள் கீழே கொட்டிடக்கூடாது, கீழே இப்படி தட்டி விட்டுறக்கூடாது. உடனே அதையும் நீங்கள் என்ன செய்யணும், எடுத்து உங்கள் நாவில், ஏன்னா அதுலேயும் ஆண்டவருடைய திருவுடல் இருக்கிறது, அதுலேயும் பரிசுத்தம் இருக்கிறது, அதுலேயும் ஆண்டவருடைய திருவுடல் இணைந்திருக்கிறது. ஆகவே அவ்வளோ ஒரு ஒரு மெட்டிகுலஸ் அட்டென்ஷன் என்று சொல்வார்கள். ஒரு ஒரு அழுத்தமான ஒரு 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 உணர்வை போட்டு அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஸோ இது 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 முக்கியத்துவம் கொடுக்காதவங்க என்ன செய்வாங்க, நீங்கள் என்னன்னாலும் சொல்லிட்டு போ சாமி, இந்தா நான் வந்து இப்படி வாங்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் இது புரிந்து கொள்ள, இது ஒரு பெரிய வித்தை கிடையாது. நாங்கள் ஒன்றும் பெரிய கஷ்டமானதை வந்து திருச்சபை நம்மகிட்ட சொல்லலை. ஒரு ஒரு எளிய முறை இது, எளிய முறை. பிச்சாங்கல்ல நான் வாங்க மாட்டேன், நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்டில் வாங்குறது வந்து பெரிய அவமானமாக நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்காகத்தான் இப்படி அவர்கள் செய்ய சொல்கிறார்கள். அதனால நிறைய பேர் என்ன செய்றாங்க, அப்படி வாங்கிட்டு ஆணுவாங்க. நான் கண் கூட பார்ப்போம், அந்த ஒரு சிறு துகள் அவர்களுடைய அந்த வா வாய்க்குள்ளே போகாமல் அது என்ன செய்யும், வெளியில் விழுவுறதை எங்களால் சில நேரத்தில் பார்க்க முடியும். அதை கீழே விழுந்த பிற்பாடு அதை போய் தேடி எடுக்க முடியாது. அப்போ மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
இதை வந்து எப்படி மக்களுக்கு நாங்கள் சொல்லி புரிய வைப்பது என்று எங்களுக்கு தெரியல. அதனால தான் இந்த வாய்ப்பையும் பயன்படுத்தி உங்களுக்கு அதை சொல்லுகிறோம். இடதுகரத்தை மேலே வைத்து வலதுகரத்தை கீழே வைத்து அது எடுத்து உண்ட பிறகு அதில் இருக்கிற துகள்கள் இருந்தால் அது உடனே நீங்களே என்ன செய்ய வேண்டும், அதை எடுத்து சாப்பிட்டு அதை சரி செய்ய வேண்டும். ஸோ இது ஒரு ஒரு முறையாக நம்ம வந்து கடைபிடித்துக் கொள்வோம். இந்த தூய்மைப்படுத்துதலை பற்றி இங்கே கார்பரல் என்று சொல்வார்கள். நாங்கள் பீடத்தில் விரிக்கிற நற்கருணை வைக்கிற அந்த பாத்திரம் அங்கேயும் நாங்கள் அதை உடைக்கிற போது எல்லாம் இருக்கும். அதனால தான் அந்த ஒரு பிளேட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்கும், ஷார்ப் எஜ்ஜில் இருக்கும். அது வந்து பேட்டர்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சின்ன தட்டு, நற்கருணை வைக்கிற அந்த தட்டு, அதை பார்த்தீங்கன்னா அதில் நாங்கள் என்ன செய்வோம், கடைசியில் அங்கே இருக்கிற துகள்களை எல்லாம் அதில் ஏற்றி அதில் இப்படி தள்ளுனோம்னா வந்துடும். அதை எடுத்து நாங்கள் என்ன செய்வோம், க்ளீன் பண்ணணும். ஒரு சில குருக்கள் அதில் ஒரு அசட்டை செய்வதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். நாங்கள் எங்கேயாவது பூசைக்கு போகிற போது முன்னாடி பயன்படுத்தின அந்த துணியை தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ அதை விரிக்கும் போது பார்த்தாக்கா அங்கே அவ்வளோ துகள்கள் அப்படியே இருக்கும். இதெல்லாம் ஒரு மனதுக்கு வேதனை கொடுக்கக்கூடிய காரியம். அதுக்காக தான் இந்த ஒரு பகுதி நாங்கள் அழுத்தமாய் பேசுகிறோம். இது இருக்கிறத தான் பேசுகிறோம். இந்த ரோமை நூலில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதைத்தான் நான் பேசி கொண்டிருக்கிறேன். எண்ணிக்கை இருநூற்றி எழுபத்தி எட்டுல தூய்மைப்படுத்துதல் அப்படிங்கிற தலைப்பில் போட்டிருக்கிறாங்க. திரு அப்பத்துகள் ஏதும் விரல்களில் ஒட்டி இருந்தால், முக்கியமாக திரு அப்பத்தை பிட்ட பின்னும் நம்பிக்கையாளருக்கு நற்கருணை நற்கருணை வழங்கிய பின்னும் அவ்வாறு இருந்தால் அருட்பணியாளர் திரு அப்பத்தட்டின் மீது விரல்களை தூய்மைப்படுத்தி அல்லது தேவையானால் அவற்றை கழுவுவார். அவ்வாறே திரு அப்பத்தட்டுக்கு வெளியில் விழுந்த துகள்களை ஒன்று சேர்ப்பார். இப்போ குருவானவருக்கு எவ்வளவு பெரிய கட்டளையெல்லாம் இங்கே இருக்குது பாருங்களேன். இருநூற்றி எழுபத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, திருவிருந்துக்கு பிறகு அல்லது திருப்பலி முடிவில் அருள் பணியாளரோ திருத்தொண்டரோ அல்லது நியமனம் செய்யப்பட்ட பீட துணைவரோ திருக்களங்களை தூய்மைப்படுத்துவார். அல்லது நியமனம் செய்யப்பட்ட கூடுமான வரையில் இது திருமேசையில் செய்யப்படும். அதாவது அதுக்குன்னு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிற பீடத்திலேயே அல்லது அதுக்குன்னு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிற ஒரு சைடில் இருக்கிற ஒரு ஆல்டர், ஒரு சின்ன ஒரு டேபிள் திருமேசையில் செய்யப்படும். திருக்கிண்ணம் தண்ணீரால் மட்டும் அல்லது ரசமும் தண்ணீரும் விட்டு கழுவப்படும். தூய்மைப்படுத்துபவர் யாராயிருந்தாலும் அதை உட்கொள்வார். வழக்கப்படி திருக்கிண்ண துயிலால் திரு அப்பத்தட்டை தூய்மைப்படுத்துவார். அதுக்குன்னு ஒரு பியூரிஃபிகேட்டர் சொல்லி ஒரு நூ ஒரு ஒரு துணி இருக்கும். கண்ட துணியை நாங்கள் அதில் யூஸ் பண்ணுறதில்ல. அந்த துணியில தான் அதை நாங்கள் துடைக்கிறோம். அருட்பணியாளர் நற்கருணை வழங்கிய பின்னர் எஞ்சியுள்ள கிறிஸ்துவின் திருரத்தம் முழுவதும் உடனடியாக பீடத்திலேயே உட்கொள்ளப்பட கவனமாய் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சில பேர் என்ன செய்கிறாங்க, நற்கருணை அது நற்கருணை கொடுக்கும்போது எங்கள் வீட்டுக்கு நோயாளிகளுக்கு நற்கருணை ஒருத்தவங்க ரெக்வஸ்ட் அவங்க எங்கிட்ட கொடுத்தா கொடுத்தாங்க. என்ன ரெக்வஸ்ட்னாக்க, வரும்போது ரசமும் கொஞ்சம் கொண்டு வாங்க ஃபாதர் அப்படின்னாங்க.
ரசம் எப்பொழுதுமே நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணுறது கிடையாது. நம்ம வந்து நற்கருணையை மட்டும்தான் நற்கருணை பெட்டியில் நம்ம பாதுகாக்கிறோம். ரசத்தை நம்ம வந்து பாதுகாக்கிறது கிடையாது, அதுக்கு நம்முடைய கட்டளையில் கிடையாது. அதனால தான் இதை சொல்லுகிறோம். உடனடியாக பீடத்திலேயே உட்கொள்ளப்பட கவனமாய் பார்த்து கொள்ள வேண்டும். அதை எடுத்து கொஞ்சோண்டு ஊற்றி ஓரமாக வச்சு அப்போ எடுத்துகிட்டு போகிற அந்த ஃபார்முலா இங்கே இல்லை. திரு அப்பமோ திரு அப்ப துகளோ கீழே விழ நேர்ந்தால் அதை வணக்கத்தோடு எடுக்க வேண்டும். திரு அப்பமோ திரு அப்ப து துகளோ ஒரு சின்ன தூள் விழுந்தாலும் அதை கவனத்தோடு எடுக்க வே வணக்கத்தோடு எடுக்க வேண்டும். திரு ரத்தம் சிந்த நேர்ந்தால் சிந்திய இடத்தை தண்ணீரால் கழுவி அத்தண்ணீரை திருப்பொருள் அறையில் உள்ள தூய தொட்டியில் ஊற்ற வேண்டும். இதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. இதை யாரும் பயன்படுத்தாத ஒரு இடத்துல, ஒரு கால் மிதிக்காத இடத்துல கொண்டு போய் அதை நம்ம போய் என்ன செய்யணும், சேர்க்க வேண்டும். பாருங்க, எவ்வளோ ஒரு ஃபார்முலா ஃபாலோ பண்ணுறாங்க, பண்ண சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இதில் எவ்வளோ பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்க வேண்டும் பார்த்தீங்களா? அப்போது நம்ம என்ன செய்யணும், இது ஆண்டவருடைய திருவுடல் என்பதை முதலில் நம்ம நம்புகிறோம் அப்படின்னா, அடுத்தவங்க நம்புகிறாங்க நம்பல அது அவங்க பிரச்சனை. ஆனால் நாம கிறிஸ்தவர்கள் திருமுழுக்கிலே ஆண்டவருடைய ஆவியால் நிரப்பப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் நற்கருணை என்கிற மிகப்பெரிய அபிஷேகத்தை ஒரு பிரம்மாண்டமாக வாங்கியிருப்பீங்க புது நன்மைங்கிற விழாவில். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இதையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இதெல்லாம் கருத்தில் கொண்டு நீங்கள் நற்கருணையை பெறப்போகிற போது அதற்குரிய ஒழுங்குமுறைகளோடு கூட நீங்கள் செல்ல வேண்டும். நிறைய இடத்துல நாங்கள் நற்கருணை கொடுக்கும்போது பார்க்குறோம், எல்லாரும் சுற்றி நின்றுக்கிட்டு சில நேரம் இங்கே கூப்பிடுவாங்க, பின்னாடி கூப்பிட்டு இங்கே பின்னாடி திரும்பி கொடுங்க அப்படின்னுவாங்க. அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவர்களுடைய அந்த ஆட்டிடியூடுன்னு நம்ம சொல்கிறோம். அது சம்திங் is not nice. அது அந்த நேரம் நமக்கு கோவப்படுவதில்லை. அதனால தான் நம்ம சொல்கிறோம் ஒரு ஒழுங்கு கிரமத்தோடு. ஏன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுத்த பிறகு தான் உங்களுக்கு குருவானவர் அந்த இடத்தை விட்டு போக போகிறார். அடுத்தவங்க வாங்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் அமைதியாக நம்ம உட்காரலாம். கூட்டம் குறைஞ்ச உடனே வந்து நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கலாம். அந்த கூட்ட நெரிசல் உடனே ஓடி வந்து ஆண்டவர் மீது நம்ம தாகத்தோடு இருக்கிறதை போல காட்டிக்கொண்டு அந்த கடவுளுடைய அருட்சாதனத்தை பெறுவதில் நம்ம காட்டக்கூடிய ஒரு அசட்டை, காட்டக்கூடிய ஒரு ஒரு விதமான ஒழுங்கற்ற நிலை எல்லாமே அது கடவுளுடைய வழிபாட்டுக்கு இடையூறாக இருக்கிற. ஆகவே என் அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளில் இந்த தூய்மைப்படுத்துகிற இந்த ஒரு தலைப்புல திரு அப்ப துகிலை எப்படி நீங்கள் கையாள வேண்டும் அல்லது அப்பத்தை எப்படி நீங்கள் திரு அப்பத்தை வாங்க வேண்டும் என்பதை எல்லாம் நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து கடைபிடிங்க. உங்க வீட்டில் இப்போ ஒருத்தர் அப்பா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, அம்மா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க. வீட்டில் இப்படிதான் நீங்க நன்மை வாங்கணும், நீ நன்மை வாங்க போகும்போது இப்படி இப்படி வாங்கக்கூடாது, நீங்க பிள்ளைங்க வாங்கும்போது பார்க்கணும், ஒழுங்கா வாங்குறாங்களா, கணவர் ஒருவேளை அதை ச யோசிக்காம இருக்கலாம், அப்போ சொல்லிக் கொடுக்கணும், அப்பா இப்படி தான் வாங்கணும் நன்மை, நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க, இப்படி தான் வாங்கி இப்படி சாப்பிடுங்க. சில பேர் எடுத்துக்கொண்டு போவாங்க, அவங்க இடம் உட்கார்ந்துருக்கிற வரைக்கும் போவாங்க. அப்போ எங்களுக்கு சந்தேகம் வரும், கூப்பிட வேண்டியிருக்கும், வாங்க எங்கே எடுத்துகிட்டு போறீங்க, நீ கிறிஸ்தவனா, இந்த இந்த கேள்வியெல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு எம்பாரசிங்காக இருக்கும் எல்லாத்துக்கும் முன்னாடியும். அப்போது ரொம்ப சங்கடப்படுவாங்க. அந்த சங்கடத்திற்குள்ளே நீங்கள் போகக்கூடாதுன்னா எங்களை நீங்கள் சந் சங்கடப்படுத்தக்கூடாது. ஏன்னா நற்கருணையை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறதுனால, குருக்களுக்கு இருக்கிறதுனால அவர்கள் இதையெல்லாம் வந்து கருத்தில் வைத்து சில நேரத்தில் கேட்பார்கள். அதனால தான் உங்களுடைய ஆலயத்தில் ஒரு வழிபாட்டு குழு என்று அமைத்து நீங்கள் அந்த குழு குருவானவருக்கு சப்போர்ட்டிவாக இருந்தீங்கன்னா, இதையெல்லாம் நீங்கள் ஒழுங்குபடுத்தி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குருக்கள் அதையெல்லாம் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். அந்த இடத்துலையும் ஒரு பெருமை. ஒரு ஆலயத்திலே நான் பணி செய்த இடத்திலே ஒரு பெண்ணானவர் வந்து அந்த இடத்துல நிற்பார்கள் உதவி செய்வதாக. அந்த இடத்துல அவர்கள் நிற்கிற பொழுது அவர்களுடைய ஆடை அலங்காரம் எல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பார்ப்பதற்கு. அவர்கள் புடவை கட்டியிருந்தாலும் அந்த புடவையை அப்படி ஒரு டி டிசைனாக சுற்றி கொண்டு அப்படி நிற்பார்கள். அப்போ அந்த பொசிஷன் வந்து மக்களுக்கு இடையூறாக இருக்கும். அப்படி என்கிட்ட சொன்னாங்க, ஏன் அந்த லேடி வந்து அப்படி நிற்கிறாங்க? அப்போது அவங்க செய்யக்கூடிய காரியம் சரிதான், ஆனால் அந்த முறை வந்து தவறாக இருக்கிற. அவங்க அங்கே நின்று எல்லாரையும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பதை போல பார்ப்பது, அதெல்லாம் அடுத்தவர்களுக்கு ஒரு சங்கடத்தை கொடுக்கும். அதனால தான் வாலண்டியர்ஸாக செயல்படுறவங்க ஒரு ஒழுங்கு கிரமத்தோடு குருவானவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற விதமாக இருந்து நீங்கள் செயலாற்ற வேண்டும். இந்த வழிமுறைகளை நீங்கள் கடைபிடித்து கடவுளுடைய மாட்சியை இன்னும் அதிகப்படுத்த நீங்கள் ஒரு வாய்ப்பை பயன்படுத்துங்க. உங்களிடம் வருகிற அந்த ஆண்டவரை எந்த விதத்திலும் அவமானப்படுத்தாமல் அதை பக்தியோடு நீங்கள் கையாண்டு அவருக்கு நீங்கள் அக்கறையாய் செயல்படுகிற போது அவரும் உங்களுடைய காரியத்தில் அக்கறையாய் செயல்படுவார் என்கிற அந்த நம்பிக்கையை உங்களுடைய இதயத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் உங்களில் மாட்சி அடைய, உங்கள் வழியாக மாட்சி அடைய நம்மையே நம் ஆண்டவருக்கு தகுதியுள்ள ஒரு சாட்சியாக கொடுப்போம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.